श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमनवद्यगुणम्बुदाग्र्यम् नारायणाद्यतितुर्यकृपाभिषिक्तम् श्रीरङ्गनाथ यतिशेखरम् आश्रयामः. सन्तः श्रीरङ्गपृथ्वीश चरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவः. நமஸ்பாய். இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் 231, 232 and 233 இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய பிரதிபதார்த்தம் என்ன, பாவார்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம அனுபவிக்க இருக்கோம். இதற்கு முன்னாடி ஸ்லோக நம்பர் 230 வரைக்கும் பார்த்திருந்தோம். அந்த கடைசியா பார்த்த ஸ்லோகம் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு இன்றைய தினத்திற்கான ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம். சம்பிரேக்ஷ மைதில சுதா மணிபாதரக்ஷே பிரத்யுத்கதஸ்ய பவதீம் பரதஸ்ய மௌலௌ நிர்திஷ்ய சா நிபிருதம் அஞ்சலினா புரஸ்தாத் தாராதிகாஹ பிரியசகீஹி அசிஷத் பிரணந்தும் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய தாத்பரியம் என்னவாக இருந்தது அப்படின்னாக்கா, ஏ பாதுகாதேவி, உன்னை இந்த பரதாழ்வான் தன்னுடைய திருமுடியில எழுந்தருள பண்ணிக்கொண்டு பெருமாள் என்ன பண்ண எதிர்கொண்டு எழுந்தருளினார். அப்போ பிராட்டி உன்னை என்ன பண்றா அப்படின்னாக்கா சேவிக்கிறா. அவ சேவிச்சது இல்லாம தாரை முதலான தோழிகளையும் உன்னை சேவிக்கும்படி ஆக்ஞாபித்தாள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நாம பார்த்தோம். அப்போ எப்பேற்பட்ட பிரபாவமானது பாதுகாதேவிக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த அழகா சுவாமி நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். அப்பேற்பட்ட பாதுகையை சீதா பிராட்டி வணங்கினால், மேலும் தாரை முதலான மற்ற பெண்களையும் என்ன பண்ண சொல்றா, வணங்கும்படி கட்டளையிட்டால் அப்படிங்கிறதாக நம்ம அந்த கடைசியா பார்த்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமான நம்ம இந்த ஸ்லோகங்கள்லாம் எங்க இருக்கு, நிர்யாதனா பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததி கீழே நம்ம பார்த்துருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் நான் பார்க்கக்கூடிய ஸ்லோகம் என்ன, அதனுடைய பாவார்த்தம் என்ன அப்படிங்கிறத ஒன்னொன்னா பார்க்கலாம். இப்ப நம்ம பார்க்க போறது முதல்ல ஸ்லோக நம்பர் 231, 231வது ஸ்லோகம் பாருங்க. துல்லியேபி தேவி ரகுவீர பதாஸ்ரயத்வே பூர்வாபிஷேகம் அதிகம்ய கரீயசி த்வம் தேனைவ கல்பபஜதாம் மணிபாதரக்ஷே ரக்ஷः பிளவங்கமபதி பவதீம் ஸ்வமூர்த்னா.
துல்லியேபி தேவி ரகுவீர பதாஸ்ரயத்வே பூர்வாபிஷேகம் அதிகம்ய கரீயசி த்வம் தேனைவ கல்வ பஜதாம் மணிபாதரக்ஷே ரக்ஷஹ பிளவங்கமபதி பவதீம் ஸ்வமூர்த்னா அப்படிங்கிறது 231வது ஸ்லோகம். ஏ தேவி பாதுகாதேவி, மணிபாதரக்ஷே எம்பெருமானுடைய திருவடிகளை காப்பாற்றக்கூடிய உயர்ந்ததான கற்களால இழைக்கப்பட்ட பாதுகையே. இப்போ என்ன ஆறுது அப்படின்னாக்கா, சீதா பிராட்டி பாதுகாதேவிய நமஸ்காரம் பண்ணா மற்றவாளையும் பண்ண வச்சான்னு பார்த்தோம் இல்லையா? அப்படி உயர்ந்ததான மேன்மை எதனால ஏற்பட்டது? எதனால அவ அந்த திருவடியை வணங்கினா அப்படின்னாக்கா, பாருங்கோ, பாதுகாதேவி வணங்கினா அப்படின்னாக்கா, இந்த விபீஷண ஆழ்வான் இருக்கார் இல்லையா, அவரும் ஒரு ஆழ்வார், விபீஷண ஆழ்வான், சுக்ரீவன், எல்லாரும் என்ன பண்றா, பெருமாள் திருவடியை ஆசிரியத்திருந்தாலும் அவளுக்கு எது பிரதானமாக இருந்ததுனாக்கா எம்பெருமானிடத்துல சரணாகதி அடைகிறது, எம்பெருமானுடைய திருவடியே ஆசிரியிக்கிறது அப்படிங்கிறதான் அவளுடைய பிரதானமான நோக்கமா இருந்தது. யார் யாருக்கு? விபீஷண ஆழ்வானுக்காகட்டும் சுக்ரீவனுக்காகட்டும் எல்லாருமே பெருமாளுடைய திருவடியை தான் ஆசிரியத்திருந்தாலுமே உனக்கு என்ன ஆனது இப்போ அப்படின்னாக்கா, எம்பெருமானுக்கு முன்னாடி உனக்கு பட்டாபிஷேகமானது செய்யப்பட்டு விட்டாயிட்டது. அதனால நீ உயர்ந்தவள். அதனால என்ன பண்ற, அவளும் உன்னை சேவித்தாள், அப்பேற்பட்ட மேன்மையானது உனக்கு உண்டாயிற்று அப்படிங்கிறதாக சொல்ற. பெருமானுடைய சதா சர்வகாலம் விபீஷண ஆழ்வானும் சரி சுக்ரீவனும் சரி பெருமானுடைய திருவடியை தான் ஆசிரியிச்சிருந்தா. அப்பேற்பட்டவாளே இப்ப என்ன பண்றா அப்படின்னாக்கா உனக்கு நமஸ்காரம் பண்றா அப்படின்னா அதற்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, எம்பெருமானுக்கு முன்னாடியே உனக்கு முதல்ல பட்டாபிஷேகம் ஆனபடியினாலே நீ உயர்ந்தவள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அதனாலதான் என்ன பண்றா, அவளும் உன்னை சேவித்தார்கள், அவர்களும் உன்னை சேவித்தார்கள். அதுக்கு இதுதான் காரணம். பெருமானுக்கு முன்னாடியே உனக்கு பட்டாபிஷேகம் ஆனபடியினாலே நீ எப்பேற்பட்டவள், உயர்ந்தவள் அப்படிங்கிறதாக நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். துல்லியேபி தேவி ரகுவீர பதாஸ்ரயத்வே பூர்வாபிஷேகம் அதிகம்ய. அதனால கரியசி இல்லையா, உயர்ந்தவள். கரியசிங்கிற பதத்துக்கு என்ன அர்த்தம்? உயர்ந்தவள்னு அர்த்தம். ஏ தேவி மணிபாதரக்ஷே, பெருமாளுடைய திருவடிகளை காப்பாற்றக்கூடிய பாதுகாதேவி, ரகுவீர பதாஸ்ரயத்வே, இந்த ராமபிரானுடைய திருவடியை ஆசிரயிப்பது அப்படிங்கிறது துல்லியேபி அதுதான் உசத்தியான காரியமா இருந்த போதிலும் துவம் நீ என்ன பண்ற, பூர்வாபிஷேகம் எம்பெருமானுக்கு முன்னாடியே அந்த பட்டாபிஷேகத்தை பண்ணிண்டபடினால துவம் உன்னை அதிகம்ய அடைந்து நீ என்ன பண்ணிட்ட, ஏற்கனவே பட்டாபிஷேகங்கிற விஷயத்தை அடைஞ்சாச்சு. யாருக்கு முன்னாடி? எம்பெருமானுக்கு முன்னாடி அவனுக்கு பட்டாபிஷேகமானது ஆனபடியினால. கரியசி நீ உயர்ந்தவள்மா. தேனைவ கலு, தேனைவ கலுட என்ன அர்த்தம்? அதனால தான், அதனாலோ என்னவோ ரக்ஷா பிளவங்கமபதி யாரு அப்படின்னாக்கா விபீஷணன் சுக்ரீவன். ரக்ஷா பிளவங்கமபதினா யாரை குறிக்கிறது? விபீஷணனையும் குறிக்கிறது, சுக்ரீவனையும் குறிக்கிறது. இவெல்லாம் பவதீம் உன்னை ஸ்வமூர்த்னா தங்களுடைய தலைகளால் என்ன பண்ணா அபஜதாம் அடைந்தார்கள். என்ன அர்த்தம்? உன்னிடத்துல அவ அடிபணிந்தார்கள், அவ உன்னை நமஸ்காரம் பண்றான்னு அர்த்தம். எதனால அந்த நமஸ்காரம் அப்படின்னாக்கா அவ எப்பவுமே சதா எம்பெருமானுடைய திருவடி தானே ஆசிரிச்சிருப்பா. இப்ப ஏன் உனக்கு நமஸ்காரம் பண்றா அப்படின்னாக்கா எம்பெருமானுக்கு முன்னாடி ராமபிரானுக்கு முன்னாடி உனக்கு அந்த பட்டாபிஷேகம்ங்கிற விஷயம் ஆனபடியினாலே அவ உன்னை நமஸ்காரம் பண்ணினார்கள். அதனால துவம் கரியசி நீ உயர்ந்தவள் அப்படிங்கிறதாக இங்க காண்பிச்சு கொடுக்கிறார். துல்லியேபி தேவி ரகுவீர பதாஸ்ரயத்வே பூர்வாபிஷேகம் அதிகம்ய கரியசி துவம் தேனைவ, அதனாலதான் கல்வ பஜதாம் தேனைவ கலு, அதனால அல்லவா என்ன பண்ற பஜதாம், பஜதான்னா உன்னை அடைந்தார்கள். மணிபாத ரக்ஷே ரக்ஷ யார் யாரு? ரக்ஷ பிளவங்கமபதி சுக்ரீவனும் அத போல விபீஷண ஆழ்வானும் என்ன பண்ற அப்படின்னாக்கா பவதீம் சமூத்னாம் உன்னை அவளுடைய தலையில தரித்தார்கள். ஏன்னா உனக்கு உயர்ந்ததான் ஒரு விசேஷம் இருக்கு இல்லையா? என்னது அது? நீ எம்பெருமானுக்கு முன்னாடியே அந்த பட்டாபிஷேகத்தை செய்து கொண்டு விட்டபடியினாலே சீதாதேவி நமஸ்காரம் பண்றா, தன்னுடைய தோழிகளையும் நமஸ்காரம் பண்ண வைக்கிறா, விபீஷண ஆழ்வானும் நமஸ்காரம் பண்றா, சுக்ரீவனும் நமஸ்காரம் பண்றார். காரணம் என்ன? உனக்கு ஏற்கனவே பட்டாபிஷேகம் ஆனபடியினாலே இந்த விஷயங்களானது நடக்கிறது. அப்பேற்பட்ட மேன்மை, அப்பேற்பட்ட கரியசி இல்லையா, உயர்ந்தவள் நீ அப்படிங்கிறதா இங்க நமக்கு அழகா இந்த 231வது ஸ்லோகம் மூலமா சுவாமி காண்பிச்சு கொடுக்கிறார் இல்லையா? பாருங்க, இதை தொடர்ந்து நம்ம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 232, 232வது ஸ்லோகம் என்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. நிர்விருத்த ராட்சச சமு மிருகயா விகாரு ரங்கேஸ்வரஹ சகலு ராகவ வம்சகோப்தா வம்சக்ரமாத் உபனதம் பதமாததானோ மான்யம் புனஸ்துவயி பதம் நிததே சுகீயம்.
நிர்விருத்த ராட்சச சமோ மிருகயா விகாரோ ரங்கேஸ்வரஹ சகலு ராகவ வம்சகோப்தா வம்சக்ரமாத் உபநதம் பதமாததானோ மான்யம் புனஸ்துவயி பதம் நிததே ஸ்வகீயம் அப்படிங்கிறது 232வது ஸ்லோகத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம், அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஏ பாதுகாதேவி, இப்போ ராமபிரான் யாரு? சாட்சாத் ரங்கநாதன் தான். ரங்கநாதன் தான் ராமனாக அவதாரம் பண்ணி ராட்சசர்களையும் அழித்து திரும்ப எழுந்துள்ளார். அது எதற்காக அப்படின்னாக்கா, பரம்பரையாய் வந்ததான தன்னுடைய பட்டத்தை இல்லையா வாங்கி கொண்டு, தான் வாங்கி கொண்டு தன்னுடைய திருவடியை மறுபடியும் உனக்கு கொடுத்தார். யாரு? ரங்கநாதன். என்ன பண்றார் அப்படின்னாக்கா, ஒரு ஒரு அவதாரத்துக்கும் ஒரு ஒரு உத்தேசியம் இருக்கும், காரண காரியம் இருக்கும். ரங்கநாதன் தான் ராமர அவதாரம் பண்றார். ராட்சசர்களை வதம் பண்றதுக்காக பண்றார் இல்லையா? எல்லா தேவர்களும் அவரிடத்துல கேட்டுக்கொண்டபடியினாலே அதற்கேற்ற மாதிரி ராமனா அவதாரம் பண்ணி ராட்சசர்களை எல்லாம் கொன்று திரும்ப எழுந்தருளி இந்த பரம்பரையாய் வந்ததான தன்னுடைய பட்டத்தை தான் வாங்கி கொண்டு தன்னுடைய திருவடியை மறுபடியும் உனக்கு கொடுத்தார். பாருங்க, ஏன்னா இப்போ பாதுகாதேவி 14 ஆண்டுகள் ராமபிரான பிரிஞ்சு இருக்கார் இல்லையா? ரெண்டு பேரும் ஒன்னும் சேரணும் இல்லையா? ராமர் தனக்கு பதிலா தன்னுடைய பாதுகைகளை இங்க அனுப்பிச்சார் அயோத்தியாவுக்கு. இந்த 14 ஆண்டு காலம் ராமபிரானுடைய அந்த திருவடியோட சம்பந்தம் இல்லாம பிரிஞ்சிருந்தார் இல்லையா? மறுபடியும் அந்த எப்படி வந்து ரங்கநாதர் ராமனா அவதரித்தாரோ அதே மாதிரி தன்னுடைய அது எதற்காகனா அது ஒரு காரண காரியம் இருக்கு. ஏன்னா பரம்பரையா வந்ததால் தன்னுடைய பட்டத்தை தான் வாங்கிட்டார் ரகுவம்சத்துல. அதே மாதிரி 14 வருடங்கள் பாதுகாதேவி பிரிஞ்சிருக்காளோ இல்லையோ, அந்த இடத்த மறுபடியும் பாதுகாதேவிக்கு கொடுக்கணும் இல்லையோ, அதனால என்ன பண்ணார் அப்படின்னாக்கா தன்னுடைய திருவடியை மறுபடியும் உனக்கு கொடுத்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்றார் இல்லையா? ஏ பாதுகே, உயர்ந்ததான கற்களால் இணைக்கப்பட்ட பாதுகாதேவி, ராகவ வம்ச, இந்த ரகுவம்சத்தை கோப்தா, கோப்தானா காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு வியாஜத்தினால இல்லையா? அது எதற்காக அப்படின்னாக்கா ராட்சசர்களுடைய சமுனா சேனையிலே மிருகயா வேட்டையாடுகிறதாக இருக்கக்கூடிய அந்த விகாரா, அந்த விளையாட்டை உடை, ஒரு ஒரு அவதாரமும் ஒரு விளையாட்டு தானே எம்பெருமானுக்கு, ஒரு ஒரு அவதாரமும். ஏன்னா கிருஷ்ணலீலா, கிருஷ்ணனா அவதாரம் பண்ணி விளையாடாத விளையாட்டுகளா லீலைகளா, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து விகாரகா. விகாரகான என்ன? விளையாட்டை உடைத்தவ உடையவருமான சஹா அந்த ரங்கேஸ்வரா, யார் அவர்? ரங்கநாதர் தான் சாட்சாத். அந்த ரங்கநாதர் என்ன பண்ற? வம்சக்கிரமாத்து, அந்த வம்ச பரம்பரையினாலே உபநதம் வந்திருக்கக்கூடிய பதம், அந்த பட்டத்தை ஆததானஹா வாங்கி கொண்டவரா இருந்துண்டு புனகா புனகன மறுபடியும் என்ன பண்ற? மான்யம் இல்லையா, கொண்டாடத்தகுந்ததான ஸ்வகீயம் தன்னுடையதான பதம். எப்பேற்பட்ட உசத்தியான பதம் அது, தன்னுடைய திருவடி. அந்த இடத்தை எல்லாரும் எம்பெருமானுடைய திருவடியை அடையணுங்கிறதான் தவமா தவம் இருக்கா. ஆனா பாதுகாதேவி பாருங்கோ, அப்படி வசத்தியான ஒரு இடத்தை நிரந்தரமா வச்சுட்டு இருந்தா அப்பேற்பட்ட இடத்தையே எம்பெருமான் என்ன பண்ணார் அப்படின்னாக்கா 14 வருடங்கள் பிரியும்படியாக ஒரு விஷயத்தை பண்ணினார். மறுபடியும் அந்த பாதுகாதேவி தன்னுடைய திருவடிகளோட சேர்த்துக்கணும் இல்லையோ இல்லையா, சுகீயம் தன்னுடையதான பதம், அந்த திருவடியை பட்டத்தை துவை உன்னிடத்தில் நிததே கலு இல்லையா வைத்தார் கொடுத்தார் அப்படிங்கிறது தான் லோக பிரசித்தம் இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம். நிர்விருத்த ராட்சச சமூ மிருகயா விகாரு ரங்கேஸ்வரஹா. யாரு? ரங்கநாதன். சாட்சாத் ராமன் வேற அல்ல, ரங்கநாதன் வேற அல்ல. ராமபிரான் தான் ரங்கநாதனுடைய அவதாரம் தான் ராமபிரான். அது எல்லாத்துக்கும் ஒரு உத்தேசம் இருக்கு, காரண காரியம் இருக்கு. அவர் என்ன பண்றார் அப்படின்னாக்கா ரங்கேஸ்வரஹா சகலு ராகவ வம்ச கோப்தா இல்லையா, ராகவ வம்சஹான்னு என்ன? ரகுவம்சம். அதை காப்பாற்றுவதற்காக என்ன பண்றார் அப்படின்னாக்கா இல்லையா, ஒரு வியாஜத்தை பண்ணினார். ஒரு அவதாரத்தை எடுத்துட்டு ராமனா அவதரிச்சு அந்த வம்சத்தினுடைய பரம்பரையா வந்ததான தன்னுடைய பட்டத்தை தான் வாங்கிட்டார். அது மாத்திரமில்ல, அந்த திருவடியை இப்ப என்ன பண்றார்? மறுபடியும் மறுபடியும் உனக்கே கொடுத்தார். வனவாசம் முடிந்த பிறகு 14 வருடங்கள் கழிச்சு மறுபடியும் உனக்கே கொடுத்து அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் அமைஞ்சிருக்கு. நிர்விருத்த ராட்சச சமூ மிருகயா விகாரு ரங்கேஸ்வரஹ சகலு ராகவ வம்சகோப்தா வம்சஹ கிரமாத் உபநதம் பதமாததானோ மான்யம் புனஹ ஸ்துயி பதம் நிததே ஸ்வகீயம். இது 232வது ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் 233வது ஸ்லோகம் என்ன, அதனுடைய பாவார்த்தம் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். பாருங்க, ஸ்லோக நம்பர் 233. தத்தாதிருஷோஹ சரணயோஹ பிரணிபத்ய பர்த்துஹ பௌராஸ்த்வயா விதிருததயோஹ பிரதிபன்ன சத்வாஹ பிராப்தாபிஷேக விபவாமபி பாதுகே த்வாம் ஆனந்த பாஷ்பசலிலைஹ புனரभ्यசிஞ்சன். தத்தாதிருஷோஹ சரணயோஹ பிரணிபத்ய பர்த்துஹ பௌராஸ்த்வயா விதிருததயோஹ பிரதிபன்ன சத்வாஹ பிராப்தாபிஷேக விபவாமபி பாதுகே த்வாம் ஆனந்த பாஷ்பசலிலைஹ புனரभ्यசிஞ்சன் அப்படிங்கிறது 233வது ஸ்லோகம். ஏ பாதுகையே, இந்த பௌராஹா அப்படின்னா யாருனாக்கா அந்த பட்டணத்து ஜனங்கள். எந்த பட்டணத்து ஜனங்கள்? அயோத்தியான்னு சொல்லக்கூடிய பட்டணத்து ஜனங்கள்லாம் இருக்காள் இல்லையோ, அவ என்ன பண்றா அப்படின்னாக்கா பாருங்க, மறுபடியும் ராமபிரான் அயோத்தியா பட்டணம் வரப்போறா, அவரை பார்க்க போறோம் அப்படிங்கிறது அவளுக்கெல்லாம் பெரிய ஆனந்தமா இருக்க போறது. அவ ராமபிரானை சேவிக்க போறோம் அப்படிங்கிறது பெரிய ஒரு ஆனந்தமாகவும் ஒரு எதிர்பார்க்காகவும் இருந்துட்டு இருக்க போறது. எப்ப வருவா ராமன், எப்ப வருவா ராமன் ரொம்ப விசாரப்பட்டுட்டே இருந்தா. அது மாத்திரமில்ல, ராமபிரான் வந்ததோட பாதுகாதேவிய சேர்த்துக்க போறா எப்போ அப்படிங்கிறது அவ என்ன பண்ணிட்டு இருக்கா, எப்ப ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்து சேவிக்க போறோம்னு காத்துட்டு இருக்கா. ராமரை சேவிக்கிறது மாத்திரம் பெரிய எதிர்பார்ப்பு இல்ல இல்லையா? அவ என்னவா வெகுவா விசாரப்பட்டு இருக்கான்னாக்கா, மறுபடியும் எழுந்தருளி அந்த பாதுகையை சாத்தி கொண்டு அவ ரெண்டு பேரோட அந்த சேர்த்தி அதை நாம எப்ப சேவிக்க போறோம் அப்படிங்கிறதாக என்ன பண்ணிட்டு இருக்கா, விசாரப்பட்டு இருக்காளாம். அப்படி ஏ பாதுகாதேவி, உன்னை அந்த எம்பெருமானான ராமபிரான் உன்னுடைய திருவடியிலே சாற்றி கொண்ட போது இல்லையா, எல்லாரும் என்ன பண்ணா மறுபடியும் பிறந்தது போல பரம சந்தோஷத்தை அடைந்த அந்த ஒரு விஷயத்தை பண்ணதோட இல்லாம என்ன பண்றா, ராமபிரானுக்கு மறுபடியும் பட்டாபிஷேகம் நடக்க போறது. அப்ப பாதுகாதேவிக்கும் புனர் பட்டாபிஷேகம் நடக்க போறது இரண்டாவது தடவை. அதனால அவளுக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம். யாருக்கு? பௌராகா. பௌராகனா அந்த அயோத்தியா பட்டணத்து ஜனங்கள் இருக்காளோ இல்லையோ, அவளுக்கெல்லாம் மறுபடியும் பெரிய பாக்கியம், பெரிய சந்தோஷம். அவ என்ன பண்றா, ராமபிரான் வந்த உடனே எப்ப பாதுகாதேவிய சாத்திக்க போறான் அப்படிங்கிறதாக ரொம்ப காத்துட்டு இருக்கா, பெரிய விசாரப்பட்டு இருக்கா. ராமரையும் சேவிக்கணும், ராமரோட பாதுகாதேவியும் சேர்த்து அணிஞ்சுன்னு சேவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக காத்துட்டு இருக்கா. அப்படிப்பட்ட ஒரு பெருமாளுடைய திருவடியை சாத்தி கொண்ட போது அவர் அப்படி வந்தார், அந்த பாதுகாதேவி ஏத்துண்டார். அப்படி ஒரு நிலை நடந்த உடனே அவளுக்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆனந்தம், எப்பேற்பட்ட மகிழ்ச்சி, சந்தோஷம். அது மாத்திரமா பரம சந்தோஷம், பரமானந்தம். மேலும் பாருங்கோ, உனக்கு என்ன நடந்தது பாதுகாதேவி அப்படின்னாக்கா, மறுபடியும் புனகா அபியசிஞ்சன் பட்டாபிஷேகம் பண்ணினார்கள். இரண்டாவது தடவையாக ராமருடன் சேர்த்து பட்டாபிஷேகமானது பண்ணப்பட்டது. அப்பேற்பட்ட ஒரு என்ன சொல்றது மகிமை பாதுகாதேவி உன்னுடையது அப்படிங்கிறதாக பிரபாவங்களை தொடர்ந்து சொல்லிட்டே வர. தத்தாதிருஷோ சரணயோ பிரணிபத்திய பர்த்து பௌராஸ்துவயா விதிருததையோ பிரதிபன்ன சத்வாஹா பிராப்தாபிஷேக விபவாமபி பாதுகே த்வாம் ஆனந்த பாஷ்ப சரளைஹி புனரபியசிஞ்சன் அப்படிங்கிறது 233வது ஸ்லோகம். ஏ பாதுகாதேவி, பௌராக அந்த பட்டணத்து ஜனங்கள், துவயா உன்னாலே, விதிருதயோஹோ தூக்கப்பட்டிருக்கக்கூடிய, பர்த்து ராஜாவாக இருக்கிற ஸ்ரீராமனுடைய, தத்தாதிருஷோஹோ அப்படிப்பட்டதான, சரணயோஹோ சரணம்னா திருவடி, திருவடிகளிலேயே, பிரணிபத்திய, பிரணிபத்தியன்னு என்ன அர்த்தம்? சேவித்துன்னு அர்த்தம். சேவித்து பிரதிபன்ன சத்வாக அடையப்பட்ட பலத்தை உடைந்தவர்களாக கொண்டு பிராப்த அடையப்பட்டிருக்கக்கூடிய அபிஷேக, அபிஷேக பட்டாபிஷேகமாக அந்த விபவாமபி சம்பவத்தை உடையதா இருந்தாலும் கூட துவாம் உன்னை ஆனந்த சந்தோஷத்தாலே உண்டா இருக்கக்கூடிய பாஷ்பசலலைஹி அவ கண்ட ஜலங்களாலே என்ன பண்றா? புனகா மறுபடியும் அபிஷிஞ்சன்னு உனக்கு பட்டாபிஷேகம் பண்றாளாம். இப்போ ராமருக்கு பட்டாபிஷேகம் மறுபடியும் நடந்தது. ஆனா இங்க இவாள என்ன பண்றா பாருங்கோ, சுவாமி எப்படி ஒரு இதை காண்பிச்சு கொடுக்கிறார் பாருங்கோ. தன்னுடைய கண்கள்ல அவளுக்கெல்லாம் கண்ணீர் வந்ததா. எதனால அந்த கண்ணீரானது பெருகியது? ராமபிரானை பார்க்கிறா, ஆனந்தம். ராமபிரான் அந்த பாதுகையில ஸ்வீகரிச்சுக்கிறார், பரமானந்தம். அதனால அவ கண்கள்ல என்ன நடக்கிறது? ரெண்டு பேரும் சேர்த்து சேவிக்கும் பொழுது கண்கள்ல ஜல பிரவாகம் வருது. அது ஆனந்த கண்ணீர்னு சொல்லுவோம். அந்த கண்ணீர்களால மறுபடியும் புனகா உனக்கு அந்த பட்டாபிஷேகத்தை அந்த மக்களால சேவிக்கப்பட்டது. அப்பேற்பட்ட பெருமை உடையவள் மாணி அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகம் மூலமா காண்பிச்சு கொடுக்கிறார். தத்தாதிருஷோஹோ சரணயோஹோ பிரணிபத்திய பர்த்துஹ பௌராஸ்த்வயா விதிருததயோஹோ பிரதிபன்ன சத்வாஹ பிராப்தாபிஷேக விபவாமபி பாதுகே த்வாம் ஆனந்த பாஷ்ப சலிலைஹி புனரபியசிஞ்சன் அப்படிங்கிறதாக 233வது ஸ்லோகத்தை நாம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைய தினம் 3 ஸ்லோகங்கள். இந்த 3 ஸ்லோகங்கள் எதுல இருக்கு? நிர்யாதனா பத்ததி அப்படின்னு சொல்லக்கூடிய பத்ததிக்கு கீழே இருக்கக்கூடிய 3 ஸ்லோகங்கள் 231, 232, 233. என்னென்ன ஸ்லோகம்? துல்லியேபி தேவி ரகுவீர பதாஸ்ரயத்வே பூர்வாபிஷேகம் அதிகம்ய கரீயசி த்வம் தேனைவ கல்பபஜதாம் மணிபாதரக்ஷே ரக்ஷப்ளவங்கமபதி பவதீம் ஸ்வமூர்த்னா. ஸ்லோகம் நம்பர் 232. நிர்விருத்த ராட்சச சமூ மிருகயா விகாரோ ரங்கேஸ்வரः சகலு ராகவ வம்சகோப்தா வம்சக்ரமாத் உபனதம் பதமாததானோ மான்யம் புனஸ்த்வயி பதம் நிததே ஸ்வகீயம். ஸ்லோக நம்பர் 233. தத்தாதிருஷோஹ சரணயோஹ பிரணிபத்ய பர்த்துஹ பௌராஸ்த்வயா விதிருததயோஹ பிரதிபன்ன சத்வாஹ பிராப்தாபிஷேக விபவாமபி பாதுகே த்வாம் ஆனந்த பாஷ்ப சலிலைஹி புனரபியசிஞ்சன் அப்படிங்கிறதான இந்த மூன்று ஸ்லோகங்கள் நிர்யாதனா பத்ததியில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் 231, 232 அண்ட் 233 சொல்லக்கூடிய இந்த மூன்று ஸ்லோகங்களை இன்றைய தினம் நாம அனுபவிச்சோம். அடுத்த வாரம் அடுத்த ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய பிரதிபதார்த்தம் என்ன, பாவார்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம அனுபவிக்கலாம். ஏதாவது கால பர்யந்தம் நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த ஸ்லோகங்களை தொடர்ந்து நம்ம அபியாசம் பண்ணணும், பாராயணம் பண்ணணும், சொல்லிண்டே இருக்கணும். அப்பதான் கத்துண்ட இந்த விஷயங்களானது நம்மளால திருடப்படுத்த முடியும் அப்படிங்கிறத பிரார்த்திச்சுண்டு அடியேன் விடைபெறும். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதாக.
धन्यवादः स्वामिन्. धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामिन्.
धन्यवादः स्वामी.
स्वामी.